ஐயா, இன்னைக்கு பீலா விடுறோமோ பில்டப் பண்றோமோ அது முக்கியம் இல்லை. நாம் என்ன பண்ணாலும் நம்ம சொந்தக்கார 4 பேர் நம்மளை திரும்பி பார்க்கணும், அதுதான் இன்னைக்கு முக்கியம். ஐயா, இந்த சொந்தக்காரங்க இருக்காங்க பாருங்க, சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே குத்தம் சொல்லி பழக்கப்பட்டு போனவங்க தான் நம்ம சொந்தக்காரங்க. அதுவும் இவங்க மத்தியில பொம்பளை பிள்ளையா மட்டும் பிறந்துடவே கூடாது ஐயா, பிறந்துடவே கூடாது. அந்த புள்ள அம்மா மாதிரி இருந்தாலும் குத்தம், அப்பா மாதிரி இருந்தாலும் குத்தம், வளர்ந்தாலும் குத்தம், வளரனாலும் குத்தம், பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சாலும் குத்தம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாலும் குத்தம், டாக்டருக்கு படிச்சாலும் குத்தம், இன்ஜினியரிங் படிச்சாலும் குத்தம், போன் வச்சிருந்தாலும் குத்தம், போன் இல்லைனாலும் குத்தம். நம்ம அப்பா அம்மாவா பார்த்து நமக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அங்கேயும் வந்து வைப்பாங்க பாருங்க ஒரு குத்தம். அடேங்க அப்பா, பொண்ணுக்கு 10 பவுனு போட்டாலும் குத்தம், 100 பவுனு போட்டாலும் குத்தம், பையன் கவர்மெண்ட் மாப்பிள்ளையா இருந்தாலும் குத்தம், பிரைவேட் மாப்பிள்ளையா இருந்தாலும் குத்தம், சொந்தமா இருந்தாலும் குத்தம், சொந்தம் இல்லைனாலும் குத்தம். இப்படி எல்லாத்துக்கும் குத்தம் சொல்லி பழக்கப்பட்டு போன இந்த சொந்தக்காரங்க மத்தியில குடும்பம் நடத்துறதே பெரிய குத்தமா இருக்குது ஐயா.
ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ணாமல் ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா இவன் போகிறவன் பேசாமல் இருக்கவே மாட்டாங்க. அவங்க அப்பா அம்மா பிள்ளைக்கு ஒன்று மாப்பிள்ளை அமையலிங்களா அது பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன் அமையல, வயசு என்ன ஆகுது, அவனே நொந்து நூலாயிருக்கான். இவர் போய் அதை தோண்டி விட்டுக்கிட்டு இருப்பான். பையன் வேலை கிடைக்காம பரிதாபமாக வீட்டில் அலைஞ்சிட்டு இருப்பான். அந்த பயலை கூப்பிட்டு, தம்பி எங்கே படித்த? பிஏ காலேஜில். என்ன படித்த? என்ன யூனிவர்சிட்டி ரேங்க்கு. அப்படியா? என்ன கோர்ஸு? BE mechanical. அப்படியா? அடாடா. வேலை ஒன்றும் இல்லையா? இவ்வளோ வாங்கியிருக்கே, ஏன் என்ன வேலை கிடைக்கல? நீ முதல்ல உன் வேலையை பாடுறா அப்படின்னு எந்திரிச்சு அனுப்பிச்சி விட்ருவான். அதனால தான் குத்தம் சொல்கிறதுக்குன்னே இந்த உலகத்தில் படைக்கப்பட்டவர்கள் உறவுகள். அதுதான்.
நாம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், இவனுங்க அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கணும். ஐயா ஐயா ஐயா,
என்னம்மா ஒரு டைப்பாக கூப்பிடுற, பயமாக இருக்கு. என்னப்பா?
ஏதோ என்ன மாதிரி சுமாரா நயன்தாரா அளவுக்கு அழகா இருக்க பிள்ளைங்களாம் ஏதோ உங்களை மாதிரி சூப்பரா விஜய் தேவரகொண்ட அளவுக்கு அழகா இருக்க பசங்களை லவ் பண்றமாயா? லவ் பண்றோமா? லவ் பண்றது தப்புனா என்ன பண்ணணும்? மன்னிச்சு விட்டுறணும். அதுதானே உலக வழக்கம். அதை விட்டுப்புட்டு நாலஞ்சு சொந்தக்காரங்க ஒண்ணு சேர்ந்து அட்வைஸ் மேல அட்வைஸா பண்ணி கிறுக்கு பிடிக்க வைக்கிறீங்க. நாங்களும் எவ்வளவு நேரம் தான் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது.
ஒரு விஷயத்தை எப்படி அட்ராக்டிவாக சொல்லணும் அப்படிங்கிற அந்த பாடி லாங்குவேஜை உங்ககிட்ட உண்மையிலே பாராட்டுறேன். The best. ரொம்ப அழகாக பேசுனீங்க.
இன்னைக்கு புருஷன் பொண்டாட்டின்னு இருந்தா சண்டை வரத்தான் செய்யும். அதுவே அந்த சண்டைக்குள்ள என்னைக்கு மூணாவது மனுஷன் நுழையறானோ அன்னைக்கு தான் அந்த சண்டை நெஜ சண்டையா மாறுது. அதனாலதான் சொல்றேன், சொந்தங்கள் வேண்டாம் என்பது மெய் என்பதை.